ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இந்த பதிவுல என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, ஜனவரி 3, அதாவது நாளைக்கு உருவாகக்கூடிய பௌர்ணமியினுடைய சிறப்பு என்ன அப்படின்றத பற்றியும், இந்த பௌர்ணமிக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களால் துளாராசினியர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களானது ஏற்பட போகுது அப்படின்றத பற்றியும் தான் தெளிவாக தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்யும் பொழுது நமக்கு எண்ணற்ற பயன்களானது கிடைக்கும். இதில் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுமே ஒரு சிறப்பான நட்சத்திரத்தோடு ஒரு சிறப்பான ஒரு நாளாக தாங்க பார்க்கப்படுது. அப்படி பார்க்கும் பொழுது மார்கழி மாத பௌர்ணமிக்கு மட்டும் தனித்துவமான சிறப்புகள் இருக்குது. அதுதான் என்ன அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக ஒவ்வொரு மாத பௌர்ணமியுமே நல்ல ஒரு சக்தி வாய்ந்த விசேஷமான ஒரு நாளாக தான் வந்து பார்க்குறாங்க. ஆண்டினுடைய முதல் பௌர்ணமி ஜனவரி 3ஆம் தேதி அன்னைக்கு வந்து உருவாகி இருக்குங்க. இந்த பௌர்ணமி பார்த்திங்கன்னா எல்லா பௌர்ணமிகளை விட ரொம்பவே சிறப்பானது அப்படின்னு தான் சொல்லணும். பலவிதமான விசேஷங்களை பெற்றிருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி எதுக்கு ரொம்ப தனி சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடல் வல்லவனுக்கு, அதாவது சிவபெருமானுக்கு திருவாதிரை திருவிழாவாக ஆராதனை நடைபெறக்கூடிய ஒரு நாள் தான் இந்த நாள். இந்த நாளை ஆருத்ரா தரிசனமாகவே வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ மார்கழி மாத பௌர்ணமி எப்போ ஆரம்பமாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திதி ஜனவரி 2 மாலை 6:53 வந்து ஆரம்பமாகுதுங்க. அதை தொடர்ந்து ஜனவரி 3 மாலை 3:32 வரைக்குமே வந்து பௌர்ணமி திதியானது இருக்குது. ஸோ பௌர்ணமி அப்படின்றது மார்கழி மாத பௌர்ணமி முழுமையாக என்னைக்குன்னா ஜனவரி 3 2026 சனிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. ஸோ இந்த பௌர்ணமியில் ஆருத்ரா தரிசனம் ரொம்ப வந்து சிறப்பாக இருக்கும். மார்கழி மாத பௌர்ணமியும் ஆருத்ரா தரிசனமும் சேர்ந்து வந்து நம்ம வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஒவ்வொரு ஆண்டுமே மார்கழி மாதத்தில் திருவாதிரை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் பௌர்ணமி திதியானது ஏற்படும். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சிவபக்தர்கள் மார்கழி பௌர்ணமி நாளில் ஆருத்ரா தரிசனம் வந்து பார்ப்பாங்க. ஸோ பௌர்ணமிக்கும் சிவபெருமானுக்கும் என்ன ஒரு தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பௌர்ணமி நாளுமே சிவபெருமான வழிபாடு செய்கிறதும் பாலாபிஷேகம் செய்கிறதும் விசேஷமானது தான். ஆனால் ஆருத்ரா தரிசனம் வரக்கூடிய மார்கழி பௌர்ணமி பார்த்தீங்கன்னா இன்னும் சிறப்பானது. ஸோ கண்டிப்பாக யாருமே வந்து மிஸ் பண்ணாதீங்க. இந்த நாளில் ஆருத்ரா தரிசனம் வந்து நம்ம பார்க்கக்கூடியவங்க விரதமும் இருக்கலாம். மார்கழி பௌர்ணமி நாளில் பெரும்பான்மையானவர்கள் சிவன் கோவில்களுக்கு போய் ஆருத்ரா தரிசனத்தை வந்து பார்ப்பாங்க. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் கோவில் இருக்குனாலும் நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம்.
பிறகு விரதம் இருக்கக்கூடியவங்க அதுக்கப்புறமா தான் விரதத்தை வந்து முடிச்சுப்பாங்க. ஒருவேளை கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா வீட்லேயே சிவன் பார்வதி ரெண்டு பேரும் இணைந்து இருக்கக்கூடிய படம் வச்சுருக்கீங்கன்னா அந்த படத்துக்கு பூ வைத்து விளக்கேற்றி நீங்கள் வழிபாடுகள் செய்யலாம். திருவாதிரை களி செய்கிறது இன்னும் ஸ்பெஷல். உங்களுக்கு செய்ய முடியும்னா வீட்லேயே நீங்கள் அந்த திருவாதிரை களி செய்தும் வந்து சுவாமிக்கு வந்து படைக்கலாங்க, தப்பு கிடையாது. இது மாதிரி நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய வீட்டில் வந்து சுபிட்சம் ஏற்படும் அப்படின்றது தான் ஐதீகம். ஸோ ஒவ்வொரு பௌர்ணமியுமே எல்லாத்த விட சிறப்பாக என்ன செய்வாங்க அப்படின்னா கிரிவலம் போகிறது தான் வழக்கம். ஸோ இந்த முறை மார்கழி பௌர்ணமியில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி திதியில் எப்போ நீங்கள் கிரிவலம் போகலாம் அப்படின்னா வெள்ளிக்கிழமை மாலையில் 7 மணிக்கு மேலே நீங்கள் கிரிவலம் போய்க்கலாம். பௌர்ணமி சனிக்கிழமை ஜனவரி 3ஆம் தேதி மாலை 5 மணிக்குள்ளே முடியுது அப்படின்றதுனால ஸோ வெள்ளிக்கிழமை மாலையில் இருந்தே நீங்கள் வந்து கிரிவலம் போங்க. சனிக்கிழமை மாலைக்குள்ளே வந்து கிரிவல பயணத்தை வந்து முடிச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப நல்லது. ஸோ ஒவ்வொரு பௌர்ணமியும் விசேஷமானதாங்க. இந்த பௌர்ணமி எவ்வளோ விசேஷமானது அப்படின்றதையும் ஆருத்ரா தரிசனத்தை பற்றியும் நீங்கள் நிறைய விஷயங்களை தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மார்கழி பௌர்ணமி நினைத்ததை நடத்தி வைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கண்டிப்பாக யாருக்கெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்கோ அவங்களாம் தரிசனம் பார்த்துட்டு விரதம் இருந்து வழிபாடுகள் செய்யுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு எம்பெருமான் ஈசனை பிரார்த்தனையும் வந்து செய்துக்கலாம். எல்லாருமே எல்லாருக்காகவுமே பிரார்த்தனை செய்யுங்க. ஏன்னா கூட்டு பிரார்த்தனைக்கு பலன் அதிகம் இருக்குது. அதாவது நாம் பெற்ற இன்பம் எல்லாருமே வந்து பெறணும் அப்படின்றதுக்காக இந்த பதிவை பார்க்கக்கூடிய ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும். ஸோ உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்னு மனசார எம்பெருமான் ஈசனை பிரார்த்தனை செய்துட்டு ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் எல்லாருக்காகவும் வேண்டிக்கக்கூடியவர்களும் இந்த நமச்சிவாய மந்திரத்தை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவும் இந்த பௌர்ணமி திதி நாளில் நீங்கள் யாரெல்லாம் இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்கிறீங்களோ, அதாவது எழுதுறீங்களோ அதற்குரிய பலனை கண்டிப்பாக நீங்கள் அடைவீங்க அப்படின்றது யாராலையும் மாற்ற முடியாத ஒரு உண்மை. ஸோ மறக்காமல் எல்லாருமே இந்த மந்திரத்தை கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க என்ன மாதிரியான மாற்றங்களை துளாராசினியர்கள் சந்திக்கிறாங்க இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா அப்படின்றத பார்த்துடலாம். ஏன்னா பௌர்ணமி எவ்வளோ விசேஷமானது அப்படின்றத பார்த்துருப்பீங்க. அதை தொடர்ந்து துளாராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ராசி மண்டலத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களே, உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிர பகவானால் ஆளப்படக்கூடிய உங்களுக்கு புத்தாண்டினுடைய முதல் மாதமான ஜனவரி மாதம் ஒரு மிதமான பலன்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு. அதாவது பௌர்ணமிக்கு பிறகு உங்களுக்கு கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு மூணாவது வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. அதே நேரம் ராகு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது வீட்டில் இருக்கிறாரு, சனி ஆறாவது வீட்டில், குரு ஒன்பதாவது வீட்டில், கேது 11வது வீட்டில் இருக்க போகிறாங்க. பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய இன்ப துன்பங்கள் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கக்கூடியது அப்படின்னா கிரக நிலைகளை தான் சொல்லணும். இந்த கிரகநிலைகள் எந்த இடத்துல இருக்கிறாங்க, எந்த கிரகங்களோடு இணைந்து இருக்கிறாங்க, எப்போ மாறுறாங்க அப்படின்றத வச்சு தான் பலன்கள் வந்து மாறுபாடு அடையும். ஸோ பார்க்கையில் இந்த கிரகநிலைகளெல்லாம் எங்கெங்கே இருக்காங்க அப்படின்றத தெளிவாக பார்த்துருப்பீங்க.
ஸோ புத்தாண்டினுடைய முதல் மாதம் ஜனவரியில் பார்த்தீங்கன்னா கிரக நிலைகள் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு வந்து சிறப்பாக தான் இருக்குது. அதனால் நிதி விஷயங்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா நிறைய ஆதாயங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ துளாராசிக்காரங்களுக்கு இது வரைக்கும் வாய்ப்புகளே வந்து கிடைக்காம இருந்திருக்கும். ஆனால் இனி அப்படிலாம் இல்லை. உங்களுக்கான ஒரு பிளாட்ஃபார்மே வந்து உருவாக போகுது. நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் போகிற போக்கில் நீங்கள் நிறைய வாய்ப்புகளை பார்ப்பீங்க. ஸோ அதை எல்லாத்தையுமே வந்து பயன்படுத்தணும் அப்படின்ற எண்ணங்கள் உங்களுக்கு உருவாகும். அதாவது இது வரைக்கும் நீங்கள் இழந்ததெல்லாம் இழந்தாச்சு, இனி எல்லாமே நீங்கள் பெறக்கூடிய காலம்தான் உங்களுக்கு பிறந்திருக்கு. ஸோ 2026 துளாராசி நேயர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கவனமாக இருந்துட்டிங்கன்னா போதும். அதில் இந்த ஜனவரி மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் செலவு இருக்குங்க. ஆனால் அந்த செலவு எப்படி இருக்குன்னா ரொம்ப பெருசாகவும் இருக்காது. உங்களுக்கு மிதமாக உங்களுக்கு ஏதோ செலவு வந்துகிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ நிதி சவால்கள் உங்களுக்கு அதிகம் இருக்கவே இருக்காது, கவலைப்படாதீங்க. எந்த வகையிலையுமே உங்களுக்கு நிதி பிரச்சனைகள் தொந்தரவு செய்யாது. அதே மாதிரி வேலை செய்யக்கூடியவங்களுக்கு, ஒரு இடத்துல வேலை செஞ்சிட்ருக்கீங்க, வேற ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்க, முயற்சி பண்ணுறீங்க. இவ்வளோ நாளாக நிறைய தடைகள் பார்த்தீங்க இல்லையா? ஆனால் இனி அந்த மாதிரி எந்த தடைகளும் இருக்கவே இருக்காதுங்க. 2026 எப்போ உங்களுக்கு பிறந்துடுச்சோ இனி வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். ஸோ உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வேலையில் மாற்றம் வேணுமா, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த விஷயங்கள் நடக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி அதுக்கான வாய்ப்புகள்லாம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் செய்யக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் கடினமாக வந்து உழைங்க. கடினமான உழைப்புக்கு பிறகு தான் நீங்கள் வந்து படிப்படியாக வந்து வெற்றி அனுபவிக்க முடியும். கிரகநிலைகள் தான் மாறி இருக்கே, நல்ல ஒரு கிரக அமைப்புகள் இருக்குது, 2026 பிறந்துடுச்சு, எல்லாம் மாறிடுன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்றதுக்காக நீங்கள் வருஷம் பிறந்த உடனே அப்படியே வந்து மாறிட மாட்டீங்க. ஸோ இந்த வருஷம் முழுக்க பார்த்தீங்கன்னா பகுதி பகுதியாக ஒரு சில ராசிக்காரர்களுக்கு மாற்றங்கள் இருக்குது. ஸோ துளாராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்குது. அதனால் நீங்கள் பயப்பட தேவையில்லை. சின்ன சின்ன சிக்கல்கள் அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். அதுவும் குடும்ப விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏற்படக்கூடிய சிக்கல்களை நீங்கள் எப்படியாவது சமாளிச்சிடுவீங்க. இந்த காலகட்டங்களில் சொத்து பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். 2026 துளாராசிக்காரர்களுக்கு இந்த ப்ராப்ளம் ஒன்று இருக்குது. அதே மாதிரி காதல் உறவுகள் எப்படி இருக்குன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ உங்களுடைய அன்புக்குரியவர்களோட உங்களுக்கு வந்து யாரெல்லாம் வந்து அன்பு காட்டுறாங்களோ அவங்க கூட இவ்வளோ நாளாக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்க மாட்டீங்க. அதெல்லாம் வந்து அதுக்கான வாய்ப்புகள் கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காது. ஆனால் இனியெல்லாம் அப்படி இருக்காது. ஸோ அவங்களோட நல்ல நேரத்தை செலவீடு செய்வீங்க. ஸோ திருமணமானவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் ஏற்றத்தாழ்வுகளோட தான் இருக்கும். அது மாதத்தினுடைய பிற்பாதி உங்களுடைய வாழ்க்கை துணையோட பேர்லேயே நீங்கள் சொத்து வாங்குவீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. இந்த காலகட்டங்களில் உங்களுடைய தோல்லையோ அல்லது காதுலையோ ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்து ஏற்படலாம். ஸோ அதனால் பார்த்து கவனமாக இருங்க. அதே போல் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஜனவரி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா வெற்றியை நீங்கள் அடையிறதுக்காக தொடர்ந்து வந்து போராடுற மாதிரி இருக்கும். தொடர்ந்து நீங்கள் பாடுபட்டீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுக்கு வெற்றியும் இருக்குது. அதே நேரம் உங்களுக்கு பயணங்கள் வந்து இருக்கும். ஒருவேளை இந்த ஜனவரியில் உங்களுக்கு நீண்ட தூர பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கிது அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா தோள்பட்டையில் இல்லைனா மூட்டிலலாம் காயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து ஜாக்கிரதையாக போங்க.
மாதத்தினுடைய பிற்பாதியில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயங்களுமே உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். அதாவது உங்களுடைய உடலில் தானாக எப்படி ஒரு பிரச்சனை வந்துச்சோ அது வந்த மாதிரியே அப்படியே போயிடும். ஸோ நீங்கள் அதுக்காக எந்த ஒரு விஷயமும் செய்யவே தேவையில்ல. அந்த மாதிரி மாதத்தினுடைய பிற்பாதியில் மாற்றம் கிடைக்கும். மன அழுத்தம் வந்து குறைய ஆரம்பிக்கும். உங்களுடைய பணிகளை ரொம்ப சிறப்பாக செய்வீங்க. ரொம்ப நம்பிக்கையோட மனசில் வலிமையோட நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிடுவீங்க. இந்த டைமில் சோம்பேறித்தனத்தை மட்டும் கைவிட்டுடுங்க. சுறுசுறுப்பாக வந்து இருக்கிறதுக்கு உங்களால் முடிந்த விஷயங்களை செய்யுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் வந்து சோர்வடையாமல் இருக்கிறதுக்கு சரியான உணவும் சரியான தூக்கமும் அவசியமானது. அதனால் கட்டாயமாக அந்த ஒரு விஷயத்தையும் துளாராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் மறக்காமல் வந்து செய்யுங்க. தொடர்ந்து உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் வந்து நடக்க இருக்குங்க. சின்ன சின்ன விஷயங்கள் தான் வந்து ஏற்படுது. அதில் வந்து கவனம் இருந்துச்சு அப்படின்னா அந்த சின்ன பிரச்சனைகள் கூட உங்களுக்கு ஏற்படாது. தொடர்ந்து இருந்தாலுமே கூட ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தால் உருவாகக்கூடிய பாதிப்புகள் குறையணும் அப்படின்றதுக்காக வெள்ளிக்கிழமையில் நீங்கள் வழிபாடுகள் செய்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுக்கிரனுக்கு உரிய நாள் இல்லையா? உங்களுடைய ராசி அதிபதிக்கான அந்த நாளில் நீங்கள் வழிபாடுகள் செய்யறது உங்களுக்கு எண்ணிலடங்காத பலன்களை கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த பதிவில் நிறைய தகவல்களை நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு இந்த வீடியோ பதிவானது பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். ஸோ அதையெல்லாம் தொடர்ந்து பார்த்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான தலைப்பில் சந்திக்கலாம்.